ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? என்னை யாருமே விசாரிக்கலன்னு நினைக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களை விசாரிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறதே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒன்றுமே நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல, நான் சொன்ன வார்த்தைகள் ஒன்று கூட அது தரையில விழுகிறதில்ல, அந்த வார்த்தைகள் இனி தாமதிப்பதும் இல்லை, நான் சரியா உன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறேன் என்று சொல்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாயிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல் என்றார். இந்த நாட்களில் நான் சொன்ன வார்த்தைகள் ஒன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில தரையில விழுகிறதில்ல, அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், அது நிறைவேறாமல் இன்று வரைக்கும் காணப்படலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் கொடுத்த வார்த்தைகள் ஒன்றும் தரையில் விழுவதில்லை, அது சொன்னதை செய்துவிட்டு திரும்பும். என் வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினாலே இந்த நாட்களில் அந்த வாக்குத்தத்தங்கள் இந்த நாளில தாமதிப்பதில்லை, நான் உடனடியா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் சோர்ந்து போயிருக்கலாம், மனம் உடைந்து போயிருக்கலாம். ஆண்டவரே ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். எனக்கு மட்டும்தானே இப்படி நடக்கு, மற்றவங்களாம் சந்தோஷமா தானே இருக்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில மாத்திரம்தான் ஆண்டவர் இந்த பிரச்சனை, எனக்கு திருமணம் நான் முடிந்த நாளிலிருந்தே இந்த பாடுகள் உபத்திரங்கள் வழியா நான் கடந்து வந்திருக்கிறேனே, நிம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே, நீர் தானே எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினீங்க, நீங்க தானே அதை நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்க, இன்னும் ஒரு வாக்குத்தத்தம் கூட நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, இனி தாமதிப்பதில்லை மகனே, தாமதிப்பதில்லை மகளே, அந்த வாக்குத்தத்தங்களை உடனடியாக நான் செயல்படுத்த போகிறேன். அந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் இந்த நாட்கள்ல உடனடியாய் நிறைவேறும். நீ பயப்படாத, இனி தாமதிப்பதில்லை. எந்த காரியத்திற்காய் நீ தாமதிக்கிறது என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியம் உடனடியாக இந்த நாளிலே நடக்க போகிறது. அந்த காரியம் உடனடியாக செயல்படுத்த போகிறது. நீ கலங்காத, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. பெரிய காரியங்களை காண்பாய். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நிறைவேற போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே உம்முடைய வாக்கை நம்பி உம்முடைய பாதத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி தாமதிப்பதில்லை என்று சொல்லி நீர் ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை திருப்தியாக்கி நடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.